சிவலிங்கம் வைக்கணுன்ட்டு தம்பி ஆசைப்பட்டுட்டே இருந்தான் ரொம்ப நாளாக. அது இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
எங்களோட குழு சார்பாக வந்து நாங்கள் ஒரு லிங்கம் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணுறோம். அதில் நூற்றி எட்டு முகங்கள் இருக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு சிவலிங்கம் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறோம். திருவண்ணாமலை கிரிவல குழு நம்பியூர் அப்படிங்கிற பேரில் வந்து நாங்கள் பண்ண.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்க போக போறோம்னா சத்தியமங்கலம் பக்கத்துல இருக்கிற ஒரு கோடி சிவலிங்கம் கோயிலுக்கு போக போறோங்க. நாம எல்லாருமே கோயில்கள்ல பார்த்திருப்போங்க, ஒரு சிவலிங்கம் இருக்கும், இல்லைன்னா ரெண்டு சிவலிங்கம் இருக்குங்க. மிஞ்சி மிஞ்சி போனா பஞ்சபூதங்கள்னு சொல்லி அஞ்சு சிவலிங்கம் வச்சிருப்பாங்க. ஆனா ஒரே இடத்துல ஒரு கோடி சிவலிங்கம் இருக்கிறது இந்த ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற சத்தியமங்கலம் பக்கத்துல இருக்கிற இந்த கோயில்ல தாங்க. ஒரு கோடி சிவலிங்கம் பார்க்கணும்னா நீங்க கண்டிப்பா வர வேண்டிய கோயில் வந்து இதுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல இந்த கோயிலை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கூட இருக்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க, மகேந்திரன், தமிழரசனுங்க. இப்பதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பரா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. சத்தியமங்கலத்துல இருந்து பண்ணாரி போற வழியில மூணு கிலோமீட்டர் தூரத்துல சாரு ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. சாரு ஸ்கூலை தாண்டினோன்னையுமே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு கோடி சிவலிங்கம் ஆலயம் செல்லும் வழின்னு வே போர்டு இருக்குதுங்க. அது வழியா உள்ள போனீங்கன்னா மெயின் ரோட்ல இருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துல நாம ஒரு கோடி சிவலிங்கம் கோயிலுக்கு போயிடலாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்துல இந்த ஒரு கோடி சிவலிங்கம் கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க ஒரு கோடி சிவலிங்கம் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. மெயின் ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த ஒரு கோடி சிவலிங்கம் கோயிலுக்கு வந்துடலாங்க. உள்ள வந்தோடனேயுமே பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே சிவலிங்கமா தாங்க இருக்குது. இங்க பாருங்க, ஒரே இடத்துல இத்தனை சிவலிங்கங்கள் இருக்குதுங்க. சின்ன குன்றுல இந்த சிவலிங்க கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. முன்னாடியெல்லாம் சின்ன சின்னதா சிவலிங்கங்கள் இருக்குதுங்க. பின்னாடி பக்கம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல சிவலிங்கங்கள் இருக்குதுங்க. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா வேப்ப மரத்துக்கு அடியில விநாயக பெருமான் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. இந்த முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் சிவலிங்கங்களை தரிசனம் பண்ணலாங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் எனக்கு ச- வந்து நான் குன்னத்தூரில் ஸ்ரீ வெற்றி விநாயகர் மெட்ரிக் ஸ்கூலுடைய பிரின்ஸ்பால். இது என் மிஸ்ஸஸ் அவங்க வந்து அந்த ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட் கம் செக்ரட்டரி. நாங்கள் பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு வந்தோம். எங்களுக்கு இப்போ இருக்கிறது இங்கே இந்த மாதிரி ஒரு கோடிலிங்கம் இருக்குது எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றோம். வந்து பார்த்தா மிக சிறப்பாக இருக்குது. எல்லா சேவை மனப்பான்மையோட நிறைய பேர் வந்து இப்போ நம்ம நண்பர் வேறு நம்பியூர்கார் ஸ்ரீதர் இவங்கெல்லாம் வந்து நிறையா அஹ், சேவையெல்லாம் செய்கிறாங்க. இந்த மாதிரி சேவை செய்யறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. இப்போ இதே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இனிமேல் கடவுள் அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுப்பாருன்ட்டு நம்பிக்கையோட.
வணக்கங்க. நாங்கள் முதல் தடவையாக கோயம்புத்தூர்லேருந்து வரோம். நாங்கள்லாம் என்எஸ்எஸ் ட்ரேடர்ஸ்னு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம். கேள்விப்பட்டு வந்தோம். வந்தோம், நல்லா அமைஞ்சுது. ஒரு மாதமாக வரணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், வர முடியல. இப்போ தான் நாங்கள் வந்தோம். வந்ததுக்கு எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வரோம். ஆனால் நிறைய பேர் நிறையா சொல்கிறாங்க, இங்கே வந்து நீங்கள் நினச்சதை வேண்டிக்கிட்டிங்கன்னா நடந்ததுன்னா உங்களால் என்ன செய்ய முடியுமோ நீங்கள் செய்யலாம்.
இங்க இருக்கிற இந்த கோடி சிவலிங்கம் சன்னதியில பாத்தீங்கன்னா நிறைய சிவலிங்கத்துக்கு கீழே நேம் போர்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்களோட பேரு ஊரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் என்னதுன்னா இந்த கோயிலில் வந்து நீங்களே உங்க பேர்ல வந்து சிவலிங்கம் வைக்கலாங்க. அப்படி உங்க பேர்ல நீங்க சிவலிங்கம் வச்சீங்கன்னா அந்த சிவலிங்கத்துக்கு கீழே உங்க பேரு ஊரெல்லாம் போட்டு நீங்களும் வந்து இந்த மாதிரி போர்டு வைக்கலாங்க.
சிவாய் நம்ம. நான் பூர்ணச்சந்திரன், அண்ணா வந்து ஸ்ரீதர், அப்புறம் என்னோட பாப்பா, மூணு பேர் வந்து நாங்கள் இன்னைக்கு நம்பியூர்ல இருந்து வந்திருக்கோம்.
ஐயா பிரதிஷ்டை பண்ண வேண்டுதல் இல்லைங்க. சிவனுடைய நம்ம கன்னியாகுமரி கிட்ட பரம்பரை ஒரு கோடி ஆலயத்தில் ஒரு கோடி கோடி அந்த இடத்துல போயிட்டுனா மாதம் ஒரு டைம் மாதம் பிரதோஷத்துக்கு நாள் ரெண்டு பிரதோஷம் டெய்லி நான் நைவேத்தியம் காட்டுவேன்.
நாங்கள் நம்பியூர்ல இருந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கான கிரிவலம் வந்து திருவண்ணாமலைக்கு வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு நூறு நூற்றம்பது பேர் பக்கம் வந்து என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். அப்படி போயிட்டுருக்கும் போது ஒரு நம்ம குரூ நம்ம குழுவில் வர ஒரு அண்ணா வந்து குமார் அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க சொ அவங்க மூலமாக தான் வந்து எங்களுக்கு இந்த இடம் வந்து தெரியும்.
டெய்லி வந்து இது நேரில்
தென் இந்த சிவ காரியங்கள் பண்ணுறது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் மிக புண்ணியமான விஷயம்.
அஞ்சாயிரம் அஞ்சாயிரம்
அதுக்கு வந்து என்னன்னா ஜஸ்ட் நம்ம நினைச்சாவோ இல்லை கூட இருக்கிறவங்க நினைச்சாவோ அது நடக்காது.
எல்லா ஆலயம் கொடுத்துருவோம். முப்பத்தஞ்சாயிரம் எல்லாம் முப்பத்தஞ்சாயிரங்க.
நம்மளோட பல தலைமுறையினர் வந்து இந்த சிவனை நினைச்சு அவங்களுக்காக நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோம் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இருந்தாதான் அவங்களோட புண்ணியத்தினால நம்ம இந்த பாக்கியத்தை வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
மாசமெல்லாம் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்து பண்ணிட்டு போயிடலாங்க. மாசமானா பூஜை வந்து பழைய கொடுத்து அனுப்பிச்சிங்க. முடிஞ்சதுக்கப்புறம் நாற்பத்தெட்டாயிரம் பண்ணிக்கலாங்க. இப்போ நேம் போர்டு டைல்ஸ் எல்லாம் ஒட்டுவாங்க, நீங்கள் ஒட்டிக்கலாங்க.
தென் இதை எங்களோட குழு சார்பாக வந்து நாங்கள் ஒரு லிங்கம் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணுறோம்.
எப்போ வந்தாலும் உங்களுக்கு தெரியும். எப்போ வந்தாலும் நீங்கள் தெரியும்.
அதில் நூற்றி எட்டு முகங்கள் இருக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு சிவலிங்கம் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறோம்.
எங்கேயோ போய் ஒரு இடத்துல போய் நின்று இப்படி சாமி கும்பிடுறதுங்க. நம்மளே இப்பெல்லாம் வந்து எல்லா மக்கள் அடியேந்தி பார்த்த மாதிரி நல்லா
திருவண்ணாமலை கிரிவல குழு நம்பியூர் அப்படிங்கிற பேரில் வந்து நாங்கள் பண்ண போகிறோம். அது போக இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறது எதுக்கு அப்படின்னா, நான் என்னோட பாப்பா அண்ணா எல்லாம் வந்திருக்கிறது வந்து என்னன்னா, இங்கே வந்து சிவனுக்கு உகந்த மரங்கள். சிவன் வந்து என்னன்னா இயற்கையை ரொம்ப விரும்புவார், இயற்கையிலேயே இருக்கிறவர், இயற்கையோட ஒன்றியா இயற்கையாவே இருக்கிறவர் தான் வந்து அவரு.
இல்லையா? சரி சரி சரி.
அப்படிப்பட்டவருக்கு அந்த இயற்கை சூழ்நிலையை நம்ம இங்க வந்து உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அந்த கருங்காலி மரம், திருவோடு மரம், அப்புறம் வந்து ருத்ராட்ச மரம், நாகலிங்க மரம், அது மாதிரி சிவனுக்கு விருப்பப்பட்ட வில்வ மரம், அந்த மாதிரி செடிகள் எல்லாம் வந்து இங்கே வந்து நாங்கள் இன்னைக்கு நட்டுறதுக்காக வந்திருந்தோம். நிறைய இடத்துல செடிகள் எல்லாம் நட்டுருக்கிறோம். இது மாதிரி நீங்களும் உங்களால முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா எல்லாருக்கும் வந்து கடவுள் வந்து ஆஹ் தானா வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் எனக்கு இதை பண்ணுன்னு சொல்ல மாட்டாரு. இந்த மாதிரி தகவலை வேற யாராவது ஒருத்தர் மூலமா நம்ம காதுக்கு கொண்டு வந்து சேர்த்துவாரு. அந்த தகவலை அவரே சொல்றதா நினைச்சு நம்ம நம்மளால முடிஞ்ச இதை வந்து செய்யணும். இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம பண்ற விஷயங்கள் வந்துட்டு என்ன அப்படின்னு சொன்னா, நாளைக்கு நம்ம தலைமுறைகள், இப்போ ஒன் எங்க பாப்பா ஒரு சின்ன செடி இங்க வச்சிருக்கா அப்படின்னு சொன்னா, நாளைக்கு அது பெரிய மரமாகி பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் வந்து அந்த திருவோடை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கான ஒரு சின்ன காணிக்கையா வந்து இன்னைக்கு நாங்க அதை ஒரு சின்ன விதையா வந்து அதை ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இறைவன் எல்லாருக்கும் கொடுப்பாரு. அதுக்கு எல்லாரும் அதை வந்து பயன்படுத்திக்கணும். இன்னொன்று, இதை முன்னாடி நின்று நடத்துகிற ஐயா அவர் அவரை இன்னைக்கு தான் நான் வந்து முதல் முறையாக ச பார்த்தேன். நம்ம நம்மளோட அவசர யுகத்துல ஒரு பத்து நிமிஷம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரனா கூட நூறுரூவா டிக்கெட் வாங்கிட்டு போனா சீக்கிரம் கும்பிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு போவாங்க. பட் அவங்க எல்லாம் என்னன்னா தன்னோட வாழ்க்கையவே இதுக்கு அன்ப அர்ப்பணிச்சு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சிவகாரியத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து கண்ணில் பாக்குறதே பாக்கியம். ஆஹ் வாய்ப்பு இருக்கும் போது அனைவரும் வாங்க, இங்க வந்துட்டு ஆஹ் உங்களால முடிஞ்ச உழவார பணிகளை செய்யுங்க, சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. அவங்க இதை பண்ண அதை பண்ணுன்னு யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கறது இல்லை. நம்மளா விருப்பப்பட்டு நம்ம பண்றதுதான். ஒரு தடவை நீங்களே இங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம என்னென்னலாம் இதுல பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது எல்லாத்தையும் நீங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட முன்னாடி தலைமுறைகள் வந்து சேர்த்தி வச்ச புண்ணியத்தினால நமக்கு இன்னைக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. நாளைக்கு நம்ம தலைமுறைக்காக வந்து என்ன அப்படின்னு சொன்னா நம்ம சில புண்ணியங்களை சேர்த்தி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி பணிகள் மூலமா தான் சேர்த்த முடியும். வெறும் பொருள் மட்டுமே உலகம் கிடையாது, இந்த மாதிரி அருளும் தான் உலகம். அதனால எல்லாரும் இதை பயன்படுத்திக்கோங்க. சிவாய நம.
சிவலிங்கம் வைக்கணுன்ட்டு தம்பி ஆசைப்பட்டுட்டே இருந்தா ரொம்ப நாளாக. அது இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
இது பார்த்தீங்கன்னா இது என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம தனியாக கோயில் கட்டி வீட்டில் வந்து பராமரிக்க முடியாது இல்லைங்களா? அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து ஒரு கோடி பேர், ஒரு கோடி சிவனடியர்கள் சேர்ற இடங்க இது. இது வந்து இது வந்து சிவன் காட்சி கொடுத்தனால தான் இந்த பணிகள் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனையோ சிவனடியார் இருக்காங்க, எத்தனையோ கோயில் கட்டணும்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. அது வந்து இங்கே வந்து நம்ம ஒரு லிங்கம் வந்து ஒரு பிரதிஷ்டை பண்ணலாங்க. பண்ணிட்டா அவங்க எப்போ வந்தாலும் பூஜை பண்ணிக்கலாங்க. இது தீட்டு கீட்டு எதுவும் இல்லைங்க. நீங்கள் எப்போ வேணால் வரலாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரையில் திறந்தே இருக்குங்க. அன்னதானம் இங்கே எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் இங்கே சாமி கும்பிட்டுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், பொறுமையாக போகலாம். அப்பா வீடு, அப்பா வீடு அதாவது நம்ம வந்து சிவபெருமான்னு சொல்கிறத விடங்க அப்பா வீடுன்னு தான் சொல்லுவோம். அப்பா வீட்டில் தன் மகள் பிள்ளைகள்லாம் வந்து அப்பா வீட்டில் எப்படி சுதந்திரமா இருக்குமோ அப்படியே அவங்க இருந்துட்டு போகலாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க, சிறப்பாக போயிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்க. இருபத்தி ஏழாம் தேதி வந்து கைலாய சர்வ அதிபதீஸ்வரர் வந்து பிரதிஷ்டாதுங்க. எல்லாரும் பயனடைங்க. எல்லாரும் வந்து சேருங்க சாமி. நமச்சிவாய சிவாய நமக.
இங்கே பாருங்க, ஃபுல்லாமே சிவலிங்கமாக தாங்க இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்பவே அற்புதமாக இருக்குதுங்க. இத்தனை சிவலிங்கங்களை ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. இத்தனை சிவலிங்கங்களை ஒரே இடத்துல தரிசிக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டியது கோடிலிங்க சிவாலயத்துக்குங்க.
இந்த இடம் தாங்க கோடி சிவலிங்கத்தோட மூலஸ்தானமுங்க. மூலஸ்தானத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிவலிங்கமாக தாங்க இருக்கு. இந்த கோயிலில் மார்க்கண்டேயருக்கு என்றும் பதினாறு அருளிய காலசம்ஹார மூர்த்தியோட சிற்பமும் இருக்குதுங்க. இங்கே இருக்கிற இந்த சிவலிங்கம் வர இருபத்தேழாம் தேதி அன்னைக்கு இந்த இடத்துல பிரதிஷ்டையாக போகுதுங்க. துபாயை சேர்ந்தவர் இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றாருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் இருபத்தேழாம் தேதி நடக்க போற லிங்க பிரதிஷ்டையில வந்து கலந்துக்கோங்க. நாம இப்போ இந்த ஒரு கோடி சிவலிங்கம் ஆலயத்திலிருந்து கிளம்ப போறோங்க. இங்க வந்து நீங்க லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னா நான் இந்த வீடியோல கொடுத்திருந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அவங்க கிட்ட டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுக்கலாங்க. உங்க கையாலேயே இங்க வந்து நீங்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிக்கலாங்க. கீழே வந்து உங்க பேரை போட்ட நேம் போர்டும் வச்சுக்கலாங்க. எப்ப வேணாலும் நீங்க வந்து நீங்க பிரதிஷ்டை பண்ண லிங்கத்துக்கு உங்க கையாலேயே நீங்க பூஜை பண்ணலாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வந்து இந்த கோயில்ல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எல்லாரும் மறக்காம இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது வாங்க. சத்தியமங்கலத்திலிருந்து பண்ணாரி போற வழியில தாங்க இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பண்ணாரி போறவங்க எல்லாம் இங்க இருக்கிற இந்த கோடிலிங்கம் சிவன் கோயிலுக்கும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.